உமது வல்லமையில் ஆண்டவரே அரச பூரி படைகின்றார் உமது வல்லமையில் ஆண்டவரே அரசர் பூரி படைகின்றார் ஆண்டவரே உமது வல்லமையில் அரச பூரி நீரளித்த வெற்றியில் எத்தனையோ அவர் அக்களிக்கின்றார் அவர் உள்ளம் விரும்பியதை நீர் அவருக்குத் தந்தருளி நீர் அவர் வாய்விட்டு கேட்டதை நீர் மறுக்கவில்லை உமது வல்லமையில் ஆண்டவரே அரசர் பூரி படைகின்றார் உமது வல்லமையில் ஆண்டவரே அரசர் பூரி படைகின்றார் உண்மையில் நலமிகு கொடைகள் ஏந்தி நீர் அவரை எதிர்கொண்டே அவர் தலையில் பசும் பொன்முடி சூட்டினி அவர் உம்மிடம் வாழ்வு வேண்டி நின்றார் நீரும் முடிவில்லா நீண்ட ஆயுளை அவருக்கு அளித்தே மது வல்லமையில் ஆண்டவரே அரசர் பூரி படைகின்றார் உமது வல்லமையில் ஆண்டவரை அரசர் பூரி படைகின்றார் நீரவருக்கு வெற்றியளித்ததால் அவரது மாட்சிமை பெரிதாயிற்று மேன்மையையும் மாண்பையும் அவருக்கு அருளி நீர் உண்மையாகவே என்னாலும் நிலைத்திருக்கும் ஆசிகளை அவர் பெற்றுள்ளார் உமது முகத்தை அவர் மகிழ்ச்சியுடன் கண்டுகளிக்கச் சேதீர் உம்மது வல்லமையில் ஆண்ட வரி அரசர் தூரி படைக்கின்றா உம்மது வல்லமையில் ஆண்ட அன்பிற்குரிய மாதா டிவி நேயர்களே உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைய நாளில் திருப்பாடல் இருபத்தி ஒன்று இறைவசனங்கள் ஒன்று முதல் ஆறு முடிய உள்ள வார்த்தைகள் நாம் வாசிக்க கேட்டோம் அதற்கு முன்பாக திருப்பாடல் இருபதில் தாவித அரசர் அவர் வெற்றிக்காக இறைவனிடம் வேண்டுகிறார் கடவுள் அவருக்கு வெற்றி அளித்ததால் திருப்பாடல் இருபத்தி ஒன்றில் அரசர் வெற்றிக்காக இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறார் இந்த திருப்பாடல் இந்த திருப்பாடலுடைய முதல் வசனத்திலேயே ஆண்டவரே உமது வல்லமையில் அரசர் பூரி படைகிறார் நீர் எத்தனையோ நன்மைகளை அவருக்கு செய்தீர் என்கின்ற அந்த அருமையான இறைவார்த்தைக்கேற்ப கடவுள் அவருக்கு போருக்கு செல்வதற்கு முன்பாக ஆண்டவரே எனக்கு வெற்றியை தாரும் சென்ற சென்றமிடமெல்லாம் எனக்கு வெற்றியை தாரும் என்று அவர் ஜெபிக்கிறார் கடவுள் அவருடைய நம்பிக்கையை கண்டு குறிப்பாக திருப்பாடல் இருபத்தி ஒன்று இறைவசனங்கள் ஆறாவது இறைவசனத்தில் உண்மையாகவே என்னாலும் நிலைத்திருக்கும் ஆசிகளை அவர் பெற்றுள்ளார் உமது முகத்தில் அவர் மகிழ்ச்சியுடன் கண்டுகளிக்க செய்கின்றார் ஏனெனில் அரசர் ஆண்டவரில் நம்பிக்கை விழிக்கிறார் இந்த இரண்டு வசனங்களுக்கு ஏற்ப தாவித அரசர் நிச்சயமாகவே நான் போருக்கு செல்கின்ற போதெல்லாம் அவர் மீது நம்பிக்கை வைத்து படைகளின் ஆண்டவர்தான் அந்த போரில் என்னோடு கூட வருகிறார் எனக்கு நிச்சயமாக வெற்றி தருவார் என்று

செல்கிறேன் உமது மக்களாகிய இஸ்ரேவேல் ஜனங்களை பாதுகாப்பதற்காகத்தான் நான் போகிறேன் இந்த போரிலே எனக்கு வெற்றியை தாரும் நான் கையிட்டு வேலை செய்கின்ற ஒவ்வொன்றையும் நிறைவாக ஆசிர்வதியும் என்று அவர் ஜெபித்தது போல வாய்விட்டு கேட்டார் அந்த மன்றாட்டை பரலோக தந்தை யாவே இறைவன் மறுக்கவே இல்லை மூன்றாவதாக சிறப்பான கொடைகளால் அவருக்கு ஆசிர்வதித்தார் இதோ தாவிது எனக்கு மிகப்பெரிய ஒரு நண்பனாக எனக்கு மனதிற்கு உகந்த ஊழியனாக இருப்பதனால் தொடர்ந்து அவனை ஆசிர்வதிப்பேன் என்கின்ற இறைவார்த்தைக்கேற்ப சிறப்பான கொடைகளால் அவரை நிரப்பி வலுமை மிகு வீரனை போல அவரை பாதுகாக்கின்றார் அதுபோலவே நான்காவது இறைவசனமும் தொடர்ந்து தாவிதரசர் ஜிபிக்கிறார் ஆண்டவரே நீர் எனக்கு வாழ்வு தாரும் இதோ ஆண்டவர் நீடி ஆயுளால் உனக்கு நிறைவளிப்பார் என்கின்ற அருமையான இந்த ஒரு நான்காவது இறைவார்த்தைக்கேற்ப தொடர்ந்து அரசர் ஆண்டவரே எனக்கு வாழ்வை தாங்க தொடர்ந்து இந்த ஆண்டு முழுவதும் என்னை நிரப்புங்க எனக்கு ஆயுளை அதிகமாக தாரும் என்று கேட்ட உடனே அவர் மறுக்காமல் தொடர்ந்து நீடிய ஆயுளை தந்து அவரை நிறைவாக ஆசிர்வதித்தார் அன்பு இறைமக்களே இந்த நான்காவது இறைவார்த்தை யோவான் எழுதிய செய்தி முதல் அதிகாரத்தில் நாம் வாசிக்கின்ற போது தொடக்கத்தில் வாழ்வை அந்த வாழ்வு கடவுளோடு இருந்தது அவரிடம் வாழ்வை இருந்தது என்கின்ற அருமையான ஒரு இறைவார்த்தைக்கு ஏற்ப இயேசு கிறிஸ்துவிடம் முடிவில்லா வாழ்வு இருக்கிறது புனித பேதரும் அதைத்தான் சொல்லுகிறாரே ஆண்டவரை நாங்கள் யாரிடம் போவோம் முடிவில்லா வாழ்வு தருகின்ற வார்த்தை உம்மிடம்தானே உள்ளன ஆக நாம் இயேசுவையே நம்பி தாவிதரசர் எவ்வாறு கடவுளை நம்பினாரோ நாமும் நம்முடைய வாழ்க்கையில் இயேசுவிடம் நம்புவோம் இயேசுவிடம் ஆண்டவரே எங்களுக்கு வெற்றியை தாரும் என்று சிறப்பாக நாம் ஜபிப்போம் அந்த வேளையில் வாழ்வு தருகின்ற இயேசு ஆண்டவர் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையை உயர்த்த உயர்த்தாவது இறை வார்த்தையை நீர் அரசருக்கு வெற்றி அளித்ததால் அவர் மகிமை பெரியதாயிற்று மேன்மையும் மாண்பையும் அவருக்கு அருளை நீர் ஆம் இதோ ஆடுமைத்துக் கொண்டிருந்த தாவிதை அவர் மிகுந்த மகிமையிலும் மேன்மையும் எல்லா மக்களும் போற்றுகின்ற அரசர் நிலைக்கு உயர்த்தினார் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் இயேசு ஆண்டவரிடம் நம்பிக்கை வைக்கின்றபோது எல்லா மக்களிடங்கள் முன்பாக ஆண்டவர் நம்மை தலை நிமிரச் செய்து எல்லா மக்களுக்கும் மேலாகவே நம்மை பெருமைப்படுத்துகிற ஆண்டவராக இருக்கிறார் நமக்கு வாழ்வை தருகின்ற ஆண்டவராக இருக்கிறார் ஆக என்னாலும் நிலைத்திருக்கும் ஆசிகளை தாவித அரசருக்கு கொடுத்தது போல வல்லமையுள்ள ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கும் ஆசிகளை தர காத்திருக்கிறார் ஆக அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே இன்றைய திருப்பாடலிலிருந்து நாம் தொடங்கியிருக்கிற இந்த புதிய ஆண்டிலே நாம் என்ன கற்றுக்கொள்ளலாம் ஆக நாம் வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே நம்பியிருப்போம் நம்பி நம்பியிருப்போம் பரிசுத்த ஆவியானவரையே நம்பியிருப்போம் அவர்தான் நமக்கு வாழ்வு தருகின்ற மூவொரு இறைவனாக இருக்கிறார் அவரிடம் நாம் வாழ்வை பெற்றுக்கொண்டு நாம் செல்கின்ற இடமெல்லாம் கையிட்டு வேலை செய்கின்ற எல்லாவற்றையும் நமக்கு ஆசீர்வதி அதே வேளையில் நாம் முடிவில்லா ஆயிலை ஆண்டவர் நமக்கு நிச்சயமாக தருவார் அவடம் இருக்கிறது இந்த உயிர் மூச்சும் அவர் கொடுத்தது ஆகவே இந்த புதிய ஆண்டிலே எல்லா ஆசைகளும் நமக்கு கிடைத்திட சிறப்பாக இந்த நாளிலே இந்த திருப்பாடல் இருபத்தி ஒன்றை தியானித்து நாம் தொடங்குவோம் ஆண்டவருடைய ஆசிர்வாதம் நம் மீது தங்கி இருக்கட்டும் ஜெபிப்போமாக எங்களை என்னாலும் நேசிக்கிற எங்கள் அன்பின் பிரலோக தந்தையை இயேசு கிறிஸ்துவிடம் வாழ்வு இருந்தது போல அந்த வாழ்வை எங்களுக்கு தர திருவிழமானிறை நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தொடர்ந்து இந்த திருப்பாடல் வழியாக இந்த மாதா டிவியின் வழியாக அகில உலக மக்களை நிறைவாக ஆசிர்வதியும் நீடிய ஆயுளை எல்லா மக்களுக்கும் தந்து எல்லா விதமான நலன்களாலும் ஆசீர்வாதத்தினாலும் இந்த புதிய ஆண்டை நிரப்புவீராக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவலியாக உமை மன்றாடுகிறோம் ஆமீன்